அனைவருக்கும் வணக்கம். இந்த CONGRESS கட்சி புதுசு புதுசாக என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் பெட்ரோலில் 100 மில்லியாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், ஆட்சிக்கு உங்களுக்கு சப்போர்ட் இருக்கு, எங்களை வச்சுக்கிட்டா தான் ஓட்டு நிறைய கிடைக்கும், ஜெயிக்க முடியும் அப்படி இப்படின்னுட்டு செல்வ பெருந்தகை புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த புலம்பத்துக்கு காரணம் இந்த பீகார் தேர்தல். பீகார் தேர்தலில் 1008 குற்றச்சாட்டுகள் சொல்லலாம். இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்க, எஸ்ஐஆரை இது பண்ணிட்டாங்க, மக்களுக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன்னு ஏமாத்திட்டாங்க, அப்படி இப்படின்னு 1000 காரணங்கள் சொல்லலாம். ஆனால் மக்கள் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்து இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக கொடுத்துருக்காங்க. பீகாரில் காங்கிரஸுக்கு அங்கே படுதோல்வி சந்திச்சிருக்கு. அதுக்கு விளக்கம் ஒன்று கொடுத்தாரு. தோல்வி அடையவில்லை, வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம் பண்ணாரு செல்வ பெருந்தகை. அது என்ன காரணம்னு தெரியல, அதோட அர்த்தம் எனக்கு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட வாக்குகள் அப்படி இருக்கட்டும். திமுக CONGRESS கூட்டணி அமையுமாங்கிறத பற்றி பேசலான்ட்டு இப்போ சமீபத்தில் செல்வ பெருந்தகை நிறைய சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை ஒரு பெட்ரோல், அதாவது ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், ஃப்ளைட்டை பிடிக்க நமக்கு 1 லிட்டர் பெட்ரோல் தேவை இருக்குது, 900 மில்லி தான் கூட்டணிக்கிட்ட இருக்குது, 100 மில்லி நம்ம கூட இருந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி கதைகள் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இது எந்த ஒப்பீடு அளவுக்கு சொன்னாருன்னு தெரியல. ஏற்கனவே காங்கிரஸுக்கும் DMK க்கும் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன உரசல்கள் போயிட்டு தான் இருக்கு. காங்கிரஸில் உள்ளவங்க ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க. துரைமுருகனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் முட்டல்கள். அதே போல் DMK பார்ட்டி பார்த்தா பீகார் தேர்தலுக்கு அப்புறம் 11 சீட்டு தான் கொடுக்கணும், 10 சீட்டு தான் கொடுக்கணும், கூட்டணி தேவையில்லை, அவங்கள எதுக்கு நம்ம தூக்கி சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தொண்டர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தேர்தலில் கூட்டணி அமையுமா அமையாதாங்கிறதே சந்தேகமாக தான் இருக்குது. இதில் செல்வ பெருந்தகை எப்படியாச்சும் ஒட்டிக்கிட்டு போய் கிடைக்கிற சீட்டை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே போல் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் அதுதான் நினைக்கிறாரு. சரி, கூட வச்சுக்குவோம், கொஞ்சம் ஓட்டு இருந்தாலும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும், கூட வச்சுக்கலாம், நம்ம கொடுக்குற தொகுதியை வாங்கிட்டு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற போல அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. CONGRESS என்னன்னு சொல்லிட்டு இருக்கு, நாங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம், எங்களுக்கு குறிப்பிட்ட தொகுதி வேணும் அப்படின்னு CONGRESS கேட்குற உறுதியாக இருக்குது. இதுக்கிடையில் தவெகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைக்கிறது போல தவெக கூட போனால் நமக்கு ஆட்சியில் அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கும் அப்படின்னு கட்சியை வழக்கறிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. இனிமே இந்த பீகார் தேர்தல் வச்சு தவெகவும் என்ன முடிவு எடுக்கும்னு தெரியல. ஏற்கனவே காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கெட்ட பேர் இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது இலங்கை தமிழக மக்களை வந்து போருக்கு பயன்படுத்தி பேரழிவு உண்டு பண்ணது CONGRESS அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்வலைகள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில தவெக கூட்டணி வைக்குமாங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கு. அப்படி வைத்தாலும் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு தெரியல. அதே போல திமுக CONGRESS கூட்டணி வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அந்த கூட்டணி தொடருமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.